அனைவருக்கும் வணக்கம். பாலிமர் தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசி பலன். இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம், குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி காலை ஆறு பதினோரு மணி வரைக்கும் இருக்குங்க. அதற்கு பிறகு நவமி திதி வந்துடுது. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் இருக்கு. அதற்கு பிறகு அனுஷம் நட்சத்திரம் வந்துடுது. சந்திரன் விருச்சக ராசியில பயணிக்கிறார். Nalla Neram காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி Nalla Neram காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்னைக்கு சூலம் பார்த்தீங்கன்னா வடக்கு திசை குறிக்கிறது. சிறிதளவு பால் பருகிட்டு போகலாம். அந்த வடக்கு திசை நோக்கி போகிறவங்க பண்ணால் அந்த சூலம் உங்களை எதுவும் பண்ணாது. சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம், சிறிதளவு வெள்ள வெள்ளத்தை கடிச்சு வாயில சுவைத்து கொண்டே செல்லுங்க. இன்னைக்கு சந்திராஷ்டமம் மீனம் ராசிக்காரர்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இருக்காது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இன்றைய கிரக பலன்கள், கில கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபம் ராசியில செவ்வாய் பகவான் மற்றும் வியாழன் என்கிற குரு பகவான், கடகம் ராசியில புதன் பகவான் மற்றும் சூரியன் அமர்ந்திருக்கிறார். சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் இருக்காருங்க. கன்னி ராசியில கேது பகவான். அதே போல கும்பம் ராசியில சனி பகவான் வக்ர நிலையில இருக்கிறாரு. மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் அங்கதாங்க இருக்கிறார். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கீழ்நோக்கு நாள் அப்படின்னு சொல்லலாம். பூமிக்கு கீழே செய்யப்படுகின்ற வேலைகள் இன்னைக்கு சிறப்பாக பண்ணலாம். போர் போடுறது, கிணறு தோன்றுவது, நாற்று நடுவது போன்ற அமைப்புகள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு பொதுவான ஒரு ஜென்ரலா நம்ம பார்ப்போம்.
மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் குருவோட நட்சத்திரத்திலையும் அடுத்ததாக சனியோட நட்சத்திரத்தையும். ஸோ மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்துலையும் குரு பகவான் இரண்டாம் இடத்துலையும் இருக்கிறதுனால வருமானங்கள் அருமையாக இருக்குங்க. யார்கிட்டயாவது நீங்கள் போய் ஒரு ஆப்ளிகேஷனாக ஒரு நிதி சம்பந்தமாக நீங்கள் கேட்டிருந்தாலும் அது உடனடியாக உங்களுக்கு கையில் கிடைக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் இணக்கமான நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமாக ஒரு அமைப்பு சிறப்பாகவே காணப்படுகிறது. பூமி சம்பந்தப்பட்ட சில வேலைகளுக்காக உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறீங்க, அதில் எந்த வித பலனும் இல்லை அப்படின்னா இன்னைக்கு போய் போய் பேச்சு நடத்துங்க, நல்லதொரு ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு. அதே போல கடன் வாங்கியாவது ஒரு செயலை இன்னைக்கு செய்யலாம், கடன் வாங்கியாவது ஒரு வீட்டுக்கு இந்த பொருளை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். முயற்சி பண்ணுங்க, அது நன்மைகளாகவே முடியுது. இன்றைய பொறுத்த வரைக்கும் பிடித்தமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சுக்கிர பகவான் உங்களுடைய இடத்துக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல சூரியனோட வீட்டுல அழகா ஜம்முன்னு அமர்ந்திருக்கிறார். அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா தனக்கு பனிரெண்டாம் இடத்துல சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடம் கடக ராசியில அமர்ந்திருக்கிறார். இன்னைக்கு சந்திர பகவான் குருவோட நட்சத்திரத்துல போறதுனால குரு விசாகம் நட்சத்திரத்திலையும் அதற்கு பிறகு சனியோட நட்சத்திரத்திலையும் போறதுனால யார்கிட்ட போய் நீங்க பேசணும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கணுங்க. ஒரு விஷயம் இன்னைக்கு நம்ம முடிக்கணுங்க. அந்த விஷயத்தை முடிக்கிறதுக்காக ஒருத்தர் நபருக்காக நீங்க ஆயத்தப்படுறீங்க, அந்த நபரே நேர்ல வருவார். சில சூழ்நிலைகள் அப்படி இருக்கு. ஆனா வீட்டை விட்டு கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா வீட்டுல தேவையில்லாத சின்ன ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வரும். இருந்தாலும் இந்த காதில் வாங்கி அந்த காலை போட்டுட்டு உங்களுடைய கடமைகளில கண்ணும் கருத்துமா செய்து வாருங்க. ரிஷபம் ராசிக்கு அமோகமான நன்மைகள். வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தமான சில வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இன்னைக்கு வரப்போகுது. வேலையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தங்கள் இருக்கும். உங்களுடைய மதிநுட்பமான செயல்பாடுகளினால அந்த அழுத்தங்களை அவாய்ட் பண்ணிடுவீங்க. நல்லதொரு, அதாவது உங்களுடைய உயர் அதிகாரிகளின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. புதனை ஆட்சி வீடாக இருக்கின்ற மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிட்ட காரியங்களில ஒரு சின்ன தடை வந்து அதற்கு பிறகு அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுனம் ராசியில் சிறப்பாக இருக்கு. தனக்காரகன், தனம், குடும்பம், வாக்கு சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால வருமானம் வருங்க. ஆனா அந்த அந்த நிமிடமே அது வருமானம் வருவதற்கு முன்பாகவே செலவுகளும் காத்திருக்கு. அது குடும்ப தேவைகளுக்காக சில தேவைகளுக்காக நீங்க செலவுகள் பண்ண போறீங்க. குறிப்பா தந்தையாரின் உடல் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். திடீர் இடமாற்றங்கள், வேலை நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் காணப்படுகிறது. பிடித்தமான நிறம் மஞ்சள். கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சுகங்கள் மேலோங்கும். நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நடப்பதற்கு நன்மைகள், சர்க்கம்ஸ்டன்ஸ், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. தொழில் மற்றும் வேலைகளில் இருந்து வந்த மந்த நிலைமைகள் மாறப்போகுது. தனவரவு கூடும். பேச்சில் மட்டும் சற்று உஷ்ணமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அமோகமான நாள். இன்னைக்கு பிடித்தமான கலர், பிடித்தமான நிறம் மஞ்சள். சிம்ம ராசி நேயர்களே, சிம்மம் ராசிக்கு காலை பொழுது, அதாவது ஒரு ஒன்பது மணி வரைக்கும் சுறுசுறுப்பா ஆக்டிவா போயிட்டு இருக்குங்க. பிளான் பண்ணுவீங்க, இந்த விஷயத்த இந்த டைம்ல நம்ம பண்ணணும், இந்த விஷயத்த இந்த டைம்ல பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானிங் அற்புதமாக இருக்கும். ஆனா அதை வந்து எடுத்து செயல்படுத்தணும் இல்லையா? அந்த செயல்படுத்துவதற்கு சிறு தடைகள் வரும். உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை மனதார வணங்கிட்டு அந்த காரியத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. மீண்டும் சுபிட்சமாக நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு, வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவர்களுக்கு இன்னைக்கு பெரிய மனிதர்களின் உதவிகளினால வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. வேலையின் மூலமாக பெரிய மனிதரின் பழக்கங்கள் இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு உடல்நிலை ஒவ்வாமை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சாப்பிடுகின்ற உணவுப் பொருள்கள் விஷயத்துல கவனமாக இருங்க. பிடித்தமான நிறம் மஞ்சள். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுகங்கள் மேலோங்கும். சகோதர சகோதரிகளிடமிருந்து வந்த இணக்கமில்லாத சூழ்நிலைகள் மாறும். பயணங்களினால நல்ல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. பணியிடத்துல, வேலை செய்கின்ற இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னைஸ் கிடைக்க போகுது. இருந்தாலும் உங்களுடைய மகன் மகள்களை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த வருத்தங்கள் இன்னைக்கு சால்வ் ஆகும். பிடித்தமான நிறம் பச்சை.
துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் அமோகமான புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள். வரவுகள் மேலோங்கும், செலவுகளும் இரட்டிப்பாகும். அந்த செலவுகள் மனசறிஞ்சு மனசார சந்தோஷமாக செய்யக்கூடிய செலவாகத்தான் இருக்கும். தொழில் ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அந்த விஷயங்களில நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும், லாபங்கள் மேலோங்கும். ஆனாலும் மாற்று பாலினத்தவர்கிட்ட பேசும் வார்த்தைகளில சற்று கவனமாக கையாள்வது நல்லது. பிடித்தமான நிறம் இளம் மஞ்சள். விருச்சகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனது அலைப்பாயும், வேவரிங்கா இருக்கும். ஒரு தொழிலுக்காக ஒரு வெளியில போறோம் அல்லது ஒரு நிகழ்வுகளுக்காக, நிகழ்ச்சிகளுக்காக, காரியங்களுக்காக வெளியில போறோம் அப்படின்னா பதட்டப்படாம நிதானமா உங்களுடைய செயல்பாடுகளை கவனிச்சு பண்ணுவது நன்மை கொடுக்கும். வரவுகள் சூப்பரா இருக்குங்க. தன வரவு நல்லா இருக்கு. முயற்சியில இருந்த முட்டுக்கட்டைகள் நாலு நாலு நாளா ஒரு முயற்சியில ஒரு முட்டுக்கட்டை வந்துட்டு இருக்கு. அந்த முயற்சிகளில் இருந்த முட்டுக்கட்டைகள் விலகும். ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் விலகும். ஆரோக்கியம் மேம்படும். சொன்னதை செயலாக்கி காட்டக்கூடிய ஒரு வல்லமை மிகுந்த ஒரு நாள். பிடித்தமான நிறம் மஞ்சள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில இருந்த அழுத்தங்கள் மாறும். வரவுகள் இருந்தாலும் அந்த வரவுகள் செலவை நோக்கி போகிறது. ஏற்கனவே செஞ்ச சில விஷயங்களில காரிய தடைகளில மீண்டும் முன்னின்று நடத்தி அந்த காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடிய காரியங்களுக்கு நன்மைகள் கிடைக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பிடித்தமான நிறம் மஞ்சள். மகரம் ராசி நேயர்களே, எடுத்த காரியத்துல வெற்றிகள் கிடைக்கும். தனவரவு மேலோங்கும். லாபங்கள் மேலோங்கும். ரொம்ப நாளா ஆசைப்பட்ட ஒரு விஷயங்கள் இன்னைக்கு நடக்குது. உங்களுடைய அண்ணன் அக்காவிடமிருந்து நல்ல செய்திகள் வரப்போகுது. விவசாயத்திற்காக நீங்க எடுக்கப்பட்ட முயற்சிகள், நிலம் சம்பந்தமான எடுக்கப்பட்ட முயற்சிகளில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்குதுங்க. அற்புதமான நாள் மகரம் ராசிக்காரர்களுக்கு. பிடித்தமான நிறம் இளம் மஞ்சள்.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரவுகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலும் நேற்றைய நடந்த நிகழ்வுகளுக்காக மைண்டில் போட்டு குழப்பிட்டே இருக்கிறீங்க. அந்த குழப்பங்கள் தேவையில்லை, ஓகேங்களா? குழப்பங்களை தூக்கி போட்டுட்டு உங்களுடைய குல தெய்வத்தை மனசார மனதுக்குள்ள வழிபட்டு ப்ரே பண்ணிட்டு எடுக்கின்ற காரியங்களில் ஈடு இணையில்லாத வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யப்படுகின்ற ஒரு காரியங்களுக்கு நல்ல உன்னதமான ஒரு ரிசல்ட் இன்னைக்கு காத்திருக்கு. பிடித்தமான நிறம் மஞ்சள். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலில் இருந்த வேலையில இருந்த தடைகள் மாறும். உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல கிரெடிட், நமக்கு இவ்வளவு வேலை செய்கிறோம், நமக்கு எந்த வித ஒரு பெனிஃபிட்ஸ் இல்லை, நன்மைகள் இல்லை, அடுத்தவங்க லீவ் போட்டால் கூட அந்த வேலையை நம்ம தான் பார்க்குறதா இருக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ளார்ந்த மனக்குமரல்கள் உங்களுக்குள்ளே இருக்கு இல்லையா, அது தீரப்போகுது. மனது சந்தோஷம் அடைய போகுது. எண்ணிய வாய்ப்புகள், நீண்ட நாளாக நினைத்திருந்த வாய்ப்புகளில் இன்னைக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. அருமையான நாள். பிடித்தமான நிறம் மஞ்சள். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களாக நம்ம இந்த கோச்சாரத்தை வைத்து சொல்லப்படுவது. உங்களுடைய முழு ஜாதகத்தை வைத்து தனிப்பட்ட பலன்கள் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி.